2020 கோவிடுக்கு முன்ன வரைக்கும் இப்ப நம்ம உதாரணமா நம்ம பாரம்பரியமா எப்படி பணத்தை சேமிச்சோங்கிற பணத்தை எங்க வைப்போம்னு பாத்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பானைக்குள்ள வச்சிருவாங்க.
ம். ம். ஆமா.
அதுக்கடுத்து வந்து நம்ம அம்மா அப்பா ஜெனரேஷன்ல அஞ்சரை பெட்டிக்குள்ள வச்சிருவாங்க.
ஆ.
பானை கிடையாது நம்ம அம்மா அப்பா காலத்துல, அம்மா அப்பாவோட தாத்தா பாட்டி காலத்துல இருந்தது.
சரி.
அவங்க அஞ்சரை பெட்டிக்குள்ள வச்சிருவாங்களா, அப்புறம் எங்கன்னா ஒரு இடத்துல போட்டு வச்சிருவாங்க.
ம். ஆ.
இது எதுக்குன்னா அப்புறம் தேவைப்படும் போது எடுத்து பயன்படுத்துறதுக்கு அந்த இடத்த பயன்படுத்தி.
சரி.
இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாட்டோட பணத்தை, அதிகப்படியான பணத்தை எங்கடா போட்டு வைப்பாங்கன்னு தெரியுங்களா?
ம்.
அமெரிக்காவோட பாண்டுல போட்டு வைப்பாங்க, கடன் பத்திரத்துல.
ம். ம்.
அங்கதான் எல்லா நாட்டோட பணமும் போய் சேரும்.
சரி.
அங்கதான் போட்டு வைப்பாங்க டாலர்ல.
ம்.
ஏண்டானா உலகம் முழுவதும் எந்த பொருள் கை மாறினா கூட டாலர்ல தான் வர்த்தகம் நடக்கும்.
சரி.
இப்ப நீங்க சவுதி அரேபியால, ஈரான், ஈராக்குல பெட்ரோலியம் உற்பத்தி ஆனா கூட நம்ம டாலர்ல தான் கொடுத்து வாங்கணும்.
ம். ம். ம்.
ஏன்டா நம்ம தினார்ல தான் கொடுக்கணும். அவன் ஈரான் ஆச்சு, நம்ம அவங்க கரன்சி இல்ல நம்ம கரன்சில கொடுக்கணும்.
ம்.
நம்ம ஏன் அமெரிக்கா டாலர்ல கொடுக்குறோம் அங்க போய் சம்பந்தம் இல்லாம?
அதுதானே.
அதனால உலகம் முழுவதும் வர்த்தகம் டாலர்ல தான் நடக்கும்.
சரி.
அப்ப டாலருக்கு அவ்வளவு பவர் இருக்கிறதுனால எல்லா நாடும் என்ன பண்ணுது, அமெரிக்காவோட பாண்ட்ல போய் பணத்தை போடுறாங்க.
ம்.
நாட்டோட RBI எல்லாம் அது 2020 வரைக்குமே கடந்த 40-50 வருஷமா அப்படிதான் பணத்தை அங்கதான் போட்டு வைப்பாங்க.
சரி. ம்.
என்ன ஒரே ஒரு காரணம், சேஃப்.
சரி.
யாரு குடும்பத்துல சேவ் பண்ணுவாங்க? தாத்தா பாட்டி இருந்தா அவங்க கிட்ட கொடுத்து வச்சா சேஃப்.
ஆமா.
அந்த மாதிரி உலகமே நம்பின ஒரே ஒரு சேஃபான முதலீடு எதுனா அமெரிக்கா பாண்டு தான்.
ஏரியா வந்து அமெரிக்கா தான். ம்.
அமெரிக்கா பாண்டு தான் சேஃப்னு சொல்லிட்டு ரஷ்யா முதல் கொண்டு எல்லா நாடுமே பணம் கொடுத்து வச்சுக்கிறாங்க.
சரி.
பணம் கொடுத்து வச்சுக்கிறாங்க. 20 முன்ன கோவிட் வருது.
ம்.
கோவிட் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுது, எல்லாருக்குமே பண பற்றாக்குறை ஸ்டார்ட் ஆகுது.
சரி.
அமெரிக்கா என்ன பண்றான், பணத்தை வந்து தான் தேவைக்கு அளவுக்கு பிரிண்ட் பண்றான்.
சரி.
அதாவது எவ்வளவு இருக்கணுமோ அதை தாண்டி அவன் வந்து அடிச்சுனே இருக்கான், பணத்தை
சரி. டாலர்கள் அடிச்சுட்டே இருக்கிறான்.
அடிச்சுனே இருக்கான் அவன் பாட்டு.
ஆ.
இந்த சூழல் வரும்போது ஒரு நபர் வந்து நம்பிக்கையா கொடுத்துக்கிற நபர்கிட்ட இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்க.
ஆ. ஆ.
உதாரணம், அந்த நபர் வந்து அந்த தெருவுல ரவுடி சமீர் ஆரம்பிக்கிறாரு, பக்கத்து வீட்டுல சண்டை போறாரு.
ஆ. ஆ. ஒரு பெரிய பெரிய நபர்.
அந்த பெரிய நபர் பக்கத்து வீட்டுல சண்டை போடுறாரு, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வம்பு இழுக்கிறாரு, இல்லைன்னா ஏதோ ஒண்ணுத்துல வடிவேலு மாதிரி சவுண்டு கொடுக்குறாரு, நான் இதை பண்றோம், எழுந்து வந்து அதை பண்றோன்னு.
ஆ. ஆ. சரி. ம்.
இப்ப அந்த நபர்கிட்ட போய் நம்ம கொடுப்போமா?
கொடுக்க மாட்டான், வம்படியா இருக்கான்.
ஒரு சின்ன சண்டை. இப்ப அதை தான் அமெரிக்கா நபர் ட்ரம்ப் பண்ற வேலை.
சரி.
சும்மா இல்லாம போய் வெனிசுலா அதிபரை கைது பண்றது, ஈரான் மேல படையெடுப்போம்னு சொல்றது, ரஷ்யா உக்ரைன் வாரல வாபஸ் வாங்கலையே நான் வந்து உங்களுடைய இதை வந்து ஹோல்டு பண்றோம் காசுன்றது, கிரீன்லாண்டை நான் எழுதி எனக்கு வித்துருங்கன்னு சொல்லி அடாவடி பண்றது,
சரி. ஆ. ஆ. நோபல் பரிசு எனக்கு தான் கொடுக்கணுங்கிறது.
நோபல் பரிசு எனக்கு கொடுங்கன்றது, இதெல்லாம் இருக்கும்போது அவன் மேல எல்லா நாட்டோட மத்திய வங்கிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, நம்பிக்கையின்மை ஆயிருச்சு.
அந்த எந்த விதத்துல பணம் கொடுக்குறோம், இப்ப நான் உங்ககிட்ட பணம் கொடுத்தோம்னா நீங்க எனக்கு எழுதி கொடுப்பீங்க பாண்டு ஒரு நாள், அது எல்லாம் நம்பிக்கை தான்.
ஆமா. இல்ல இன்னொன்னு, வாய்மொழி நம்பிக்கையா இருந்த அமெரிக்கா வந்து இன்னைக்கு நான் பத்திரம் கொடுத்தாலும் நம்புறதுக்கு தயார் இல்ல.
ஒரு அது அது நம்ப, ஏன்னா நாளைக்கு பத்திரமே நாளைக்கு நீ கொடுக்க மாட்டேன்னா கூட ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா, இவன் அடாவடி ஆயிட்டானே.
அடவடியாட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் எதுவும் பண்ண முடியாது.
ஆமா,
நான் ஃபைட் பண்ணி கோர்ட்டுக்கு போய் இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு போய் வாங்குறதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு இதாகும்.
வாய்ப்பே இல்ல.
இப்ப என்ன பண்ணுச்சு எல்லா நாடுமே, இது மேல இவனை நம்ப முடியாது, இவன் அடாவடி பண்றான், நாளைக்கு எதனா ஒண்ணு டிலே பண்ணிட்டானா நம்ம எல்லா காசு எடுத்துமே அங்கதான் போட்டுக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப எங்கடா இது மேல போடுறதுக்கு இடம் இருக்குது, இந்திய உலகத்துல எந்த நாடுமே இல்லையே கொடுக்குறதுன்னு பண்ணும்போது வேற வழி இல்லடா கோல்டு வாங்கடான்ட்டான்.
ஓஹோ.
எல்லார் பணத்தையும் அங்கிருந்து எடுக்கப்பட்டு கோல்டு வாங்குற எல்லா நாடும் கோல்டு அப்படியே குவிக்கிறானு வாங்கி.
சரி.
இப்ப என்ன பண்ணுது, நம்பிக்கையா இருந்த ஒரு முதலீடு இப்ப நம்பிக்கை இல்லைங்க.
ம். சரி.
அப்ப இனிமேல்ட்டு எந்த நாட்டையும் நம்பி எல்லாம் பணம் கொடுக்க முடியாது.
ம்.
அப்ப என்ன பண்ணலாம், கோல்டு வாங்கு, நம்பிக்கையே தேவையில்ல பாரு, என்னைக்குமே ரேட்டு போவோம்.
ஆமா, கையில நம்ம கிட்ட தான் இருக்குது, எவங்கிட்ட இல்ல அது.
எவங்கன்னு அது பாட்டு ரேட்டு ஏற போகுது, என்னைக்கு தேவையும் வித்துன்னு போயிடலாம்.
ஆமா.
நீ எவங்கிட்டயும் போய் எனக்கு ரிடம்ஷன் பண்ணி கொடுக்குறேன், நான் வந்து வித்ரா பண்றேன் குடுன்ற வார்த்தைலாம் தேவையில்லை.
ம். ம்.
நீ பாட்டு எடுத்து வச்சு லாக்கர்ல வச்சு வித்துட்டு போயினே இருக்கலாம்.
ம்.
அமெரிக்காரன் கூத்துட்டு போய் கெஞ்சணும், குடுக்குறியா இல்லையா, நீ என்ன அடாவடி பண்ற, நீ அடாவடி பண்ற, இப்படி இந்த வார்த்தையில சொல்லிட்டு அதனால வாங்கி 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 கடந்த 10 மாசமா குவிக்கிறாங்க.
ஆமா, அப்புறம் கோர்ட்டுக்கு போகணும். ம். சரி
அதனாலதான் ஏறுது, வேற எந்த காரணமும் ஏறல.
சரி சரி.
டிமாண்ட் பற்றாக்குறை,
இப்ப வந்து எவ்வளவுதான் வாங்கி குவிச்சிருக்காங்க இந்த 10 மாசத்துல அல்லது ஒரு 2 வருஷத்துல அப்படின்னு ஏதாவது புள்ளி விவரம் கிடைக்குமா?
சார் மொத்தமே பூமிக்குள்ள இருக்கிறது 2,44,000 மெட்ரிக் டன் மட்டும்தான் சார் கோல்டு, தங்கம் அவ்வளவுதான்.
ம். தங்கம் இருக்குது.
அதுல வந்து 1,85,000 எடுத்துட்டாங்க.
சரி.
மொத்தம் இப்ப 57 லட்சம் மெட்ரிக் டன் மட்டும்தான் உள்ள இருக்குது பூமிக்குள்ள, அவ்வளவுதான் இருக்குது.
உள்ள இருக்குது, பூமிக்குள்ள இருக்குது. சரி, அவ்வளவுதான்.
அதுதான் எடுப்பாங்க அடுத்த 10 வருஷத்துக்கு பொறுமை எடுப்பாங்க.
அதையும் தேடி தேடி எடுக்கணும்.
ஒரு ஒரு மாதமே 60 மெட்ரிக் டன் அளவுக்கு சைனா வாங்கினுங்கிறான்.
ஓஹோ.
கடந்த ஒரு வருடத்துல மட்டுமே அவன் 3000 மெட்ரிக் டன் வாங்கிட்டான். ஐயோ, அதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாத கோல்டு. நீங்க கண்ணில் பாத்தீங்கன்னா அதெல்லாம் இன்னமும் பெர் மந்த் வாங்கினுங்கிறான் அவன் பாட்டு. இன்னைக்கு உலகத்துல அதிகமா வாங்கி குவிக்கிறது அவன் தான், சைனா வாங்கி குவிக்கிற.
சீனா தான்.
ரெண்டாவது இந்தியா, ரெண்டாவது இந்தியா.
இந்தியா எப்படி வாங்குது?
இந்தியா சார் அது நம்ம பாரம்பரியம் வாங்கி ஆகுமே.
இது நம்மளுக்கு வந்து இயல்பா வாங்குறது ஒண்ணு தனியா, அரசாங்கமே வாங்குறது தனியா இருக்கும்ல.
அரசாங்கம் வாங்கி குவிக்குது அவன கோல்டு. RBI வாங்குறாங்களே
இல்ல இப்ப நம்மளுக்கே எல்லாம் என்னன்னா இந்த பணத்தை வைக்கிறனால தங்கத்தை வாங்கி வச்சுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம்னு தோண மாட்டேங்குது.
அதுதான் வாங்கி குவிக்குது.
இது எங்க போய் முடியுது?
முடியாது சார். 2 லட்சம் ரூபாய் ஏறி பண்ணிக்க அவ்வளவுதான். அந்த 57 டன் மெட்ரிக்
ஏறி இந்த வருஷம் 2 லட்சம், அடுத்த வருஷம் 4 லட்சம் ஆயிருமோ?
ஆகாது சார். உங்களுக்கு பற்றாக்குறை அங்க பொருள் இவ்வளவுதான் இருக்குது இல்ல, அதுக்கு மேல இருக்கிற பொருள் மட்டும் தான் நீங்க கை மாத்தணும்.
ஆமா. அப்ப ஒரு இடத்துல மாறிலியா நிக்குமா? கான்ஸ்டன்டா நிக்குமா?
ஒரு இடத்த போய் நின்னுட்டா அதோட 10 வருஷத்துக்கு ஏறாது.
அப்படியா?
அவ்வளவுதான். இப்ப ஒரு பீக்கு வந்து ஏத்துறானுங்க, அவ்வளவுதான். அதை எப்படி ஒரு 2004ல இருந்து 2011 ரியல் எஸ்டேட் ஏத்துறானுங்க, அதோட வீழ்ந்துதா?
சரி சரி சரி. ஆமா ஆமா.
நீங்க 2002ல இருந்து 2010க்குள்ள நீங்க
சரி, இப்ப 2 லட்சத்துக்கு ஏறிடுதுன்னு வைங்க. 2 லட்சம், 1.75 லட்சம், 1.5 லட்சம் ஆகுமா?
இப்ப ஏன் வராதுன்னு சொல்ல முடியும்? ஏறுற மாதிரி இறங்கலாமே. எப்படி ஏறாதுன்னு, எப்படி இறங்காதுன்னு சொல்ல முடியும்?
இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே?
ஏறுற முறை ஏறாலும் சொல்ல முடியல, இறங்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, அது சரி.
எதுவுமே எந்த எந்த எது வேணாலும் அதுல நடக்கலாம். எதால இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதுக்குனாலும் ஃபாலோ பண்ணிட்டு போக முடியாது. ஏத்துறவன் நாளைக்கு வந்து வேணான்னு போதும் எல்லாம் நிறுத்திட்டாங்கன்னா வாங்குறத திருப்பி யூஎஸ் சம்பந்தம் ஆயிட்டா நல்லா ஆயிட்டான் பாண்ட பணத்தை அங்க போடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா
அதான் அதான் அதான். எதுவா இருந்தாலும் உற்பத்தியில போடுறதா நம்மளுக்கு பைசா.
அதேதான்.
அதான் அதான்.
அதான் இதனாலதான் ஏறு, வேற எதுவும் காரணம் கிடையாது. இது அவன் வாங்குறதை நிறுத்தணும். இல்லைன்னா அமெரிக்கா அமைதியா இருக்கணும், வாயை மூடிக்கின்னு.